வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது வான்குருவியின் கூடு என்கிற ஒரு தனிப்பாடல். இந்த பாடல் எழுதினவர் ஔவையார். அவருடைய பாடலுக்கான பொருளை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஔவையார் அப்படின்னாவே எல்லாருக்குமே ஒரு வயதான மூதாட்டியினுடைய தோற்றம் எல்லாருக்கும் ஞாபகம் வரும். அந்த அளவிற்கு ஒரு பிரபலமான ஒரு முகமாக இருக்கக்கூடிய ஔவையார் அவர்கள் சாதாரணமான ஒரு ஆள்லாம் கிடையாது. ஏன்னா தமிழில் மிகப்பெரிய புலமை வாய்ந்த ஒரு மிகச்சிறந்த பாடலாசிரியர் இருந்திருக்காங்க. நிறைய பேருடைய அறிமுகத்தோடு, நிறைய அரசருடைய அறிமுகத்தோடு ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக இருந்திருக்காங்க. அதே மாதிரி சங்க காலத்தில் ஒரு ஔவையாரும் பிற்காலத்தில் இரண்டு ஔவையார்களும், இது போல் கிட்டத்தட்ட ஆறு ஔவையார்களுக்கான வரலாறுகளை தமிழ் கூறும் நல்லுலகம் வச்சுருக்கு. அந்த மாதிரி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஔவையார் பார்த்திங்கன்னா தனிப்பாடல் எழுதின ஔவையார். இந்த ஔவை அப்படின்ற சொல்லுக்கு என்ன பொருள் அப்படின்னு நிறைய பேர் தெரியாது இல்லையா? ஔவைனா மூதாட்டி அல்லது தவப்பெண் அப்படின்ற, அதாவது தவசின்னு சொல்லுவாங்க, தவம் பண்ணுறவங்க அப்படின்ற பொருளோடு அமைவதாக பழந்தமிழ் அகராதி சொல்லுது. அதுக்கேற்ற மாதிரியே வந்து நிறைய அறிவுரைகள்லாம் சொல்லக்கூடிய மூதுரை போன்ற நூல்லாம் எழுதின ஔவையார் நிறைய அறிவுரை சொல்லியிருப்பாங்க இல்லையா? அந்த அறிவுரை எப்படி வரும்? முதிர்ச்சியின் காரணமாக வரும். அதனால் ஒரு வயதான தோற்றத்தில் அமைந்த மூதாட்டியினுடைய வடிவத்தில் தான் இன்றைக்கு வரைக்கும் ஔவையாருடைய படத்தை நாம் வச்சு அவங்கள வந்து ஔவையார் என்று அழைத்து கொண்டிருக்கோம். அதே போல் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பாடல் கூட அறிவுரை சொல்லக்கூடிய ஒரு பாடல் தான். இதை பற்றி ஒரு சின்ன கதை சொல்லுவாங்க. அதாவது ஔவையார் கம்பர் ரெண்டு பேருமே மிக சிறந்த புலவர்கள் தான். இருந்தாலும் கூட சோழ மன்னன் வந்து ஔவையார் ஒரு தடவை கம்பரை பற்றி பாட்டு எழுதுனா அது நல்லதில்லை, ஏன் அந்த மாதிரி எழுதுறீங்க, கம்பர் மாதிரி ஒரு புலவரை பார்க்க முடியுமா, அவர் மாதிரி ஒரு காவியத்தை எழுத முடியுமா, கம்பராமாயணம் மாதிரி ஒரு நூல் எழுத முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஏளனமாக ஔவையாரை பார்த்து சொன்னதாகவும், அப்போ தான் வந்து ஔவையார் அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, இந்த உலகத்தில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு திறமை இருக்குது, அதே மாதிரி அவங்களோட மட்டுமே அது முடிஞ்சு போகிறது கிடையாது, இதை இவர் தான் செய்வார் அப்படின்லாம் ஒன்று கிடையாது, இதை விட சிறப்பாக செய்யக்கூடிய ஆட்கள்லாம் இருக்கிறாங்க, அதனால் ஒருத்தரை உயர்வாகவும் ஒருத்தரை தாழ்வாகவும் பேசாதீங்க அப்படின்றதுக்காகவே ஒரு பாடல் எழுதுனதாகும். அந்த பாடல் தான் இப்போ நம்ம பார்க்குற பாட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. பாட்டு பாருங்கள். வான் குருவியின் கூடு வல் அரக்கு தொல் கரையான் தேன் சிலம்பி யாவருக்கும் செய்யறிதால் யாம் பெரிதும் வல்லேமோ என்று வலிமை சொல் வேண்டாம் கான் எல்லாருக்கும் ஒவ்வொன்று எளிது. இந்த பாட்டுடைய பொருள் என்ன அப்படின்னா, அதாவது இந்த உலகத்தில் ரொம்ப அரிதினும் அரிதாக இருக்கக்கூடிய பொருட்கள்லாம் வந்து சில இருக்குது. அந்த மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம என்னென்னவோ சொல்கிறோம், உலக அதிசயம்னு சொல்கிறோம். இங்கே ஔவையார் சொல்லக்கூடிய உலக அதிசயங்கள் என்னென்ன தெரியுமா? முதல்ல சொல்லக்கூடிய உலக அதிசயம் தூக்கணாங்குருவி கூடு அப்படின்றாங்க. அட என்னங்க, ஒரு தூக்கணாங்குருவி கூடு நாங்கள் பார்க்கலையா, அது என்ன பெரிய உலக அதிசயமானா? ஆமாங்க, இந்த உலகத்திலேயே பறவைகள் கட்டக்கூடிய கூடுகளில் மிக அழகான அற்புதமான கூடு அப்படின்னா வந்து இந்த தூக்கணாங்குருவி கூடு தானா. ஏன் அப்படின்னா வைக்கோல், நீளமான புற்கள், தென்னை நாறு, ஈர களிமண், மாட்டு சாணம் இதெல்லாம் வச்சு தான் வந்து அந்த தூக்குனாங்குருவி என்ன பண்ணுது, அந்த கூட்டை கட்டுகிறது. அதுவும் ஆண் பறவை தான் அந்த கூடு கட்டுமா. இந்த ஆண் பறவை இந்த கூட்டை கட்டி முடிக்கிறது கிட்டத்தட்ட பதினெட்டு நாட்கள் ஆகுமா. அதுலேயும் அது தங்கக்கூடிய அந்த அறை வந்து எட்டு நாளில் கட்டிடுமா. அதுக்கு பிறகு தன்னுடைய துணையை கூட்டிகிட்டு வந்து இது நல்லா இருக்கா பாரு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இருக்கா அப்படின்னா அதுக்கு பிறகு தான் இன்னும் பத்து நாள் செலவழித்து அந்த நீண்ட பகுதியை, வால் பகுதியை அந்த ஆண் தூக்குனாங்குருவி வந்து கட்டுமா. அப்படி அந்த தூக்குனாங்குருவி கட்டின அந்த கூடு ரொம்ப வலிமையானது அப்படின்றாங்க. இன்றைக்கி நம்ம செங்கலையும் கருங்கல்லையும் வச்சு கட்டும்போது கூட சிமெண்ட்டை சேர்த்து நம்ம கட்டுறோம். அந்த மாதிரி கட்டுமானத்தை உறுதியாக்கிறதுக்காக அந்த தூக்குனாங்குருவி என்ன பண்ணுமா, களிமண்ணையும் சாணத்தையும் பயன்படுத்தி கட்டுமா. அப்போது மனிதர்கள் கட்டக்கூடிய கட்டிடத்தை விட ரொம்ப உறுதியானதாக இந்த சாதாரண நம்ம சொல்கிறோம் இல்லையா, சாதாரண குருவி கட்டக்கூடிய கூடு வலிமையானது. அதுவும் காற்று எந்த திசையில் அடிக்குதோ அதை பொறுத்து தான் கூடு கட்டுமா. அதே மாதிரி அந்த கூட்டு எளிமையாக அதில் முட்டை போடும்போது வெளியே வராத வகையில் மிக அற்புதமான ஒரு கட்டமைப்போட அந்த கூடை அந்த தூக்குனாங்குருவி வந்து கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் அது போன்ற ஒன்றை உலகத்தில் இன்னொருத்தரால் உருவாக்கவே முடியாதான். இது கிட்டத்தட்ட அந்த கூடு கட்டுறதுக்கு அந்த தூக்குனாங்குருவி ஐநூறு முறை பறந்து போகுமா. கிட்டத்தட்ட நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட பதர்களை அந்த நார் எல்லாத்தையும் கொண்டு வந்து தான் அந்த அந்த கூட்டை அந்த பறவை உருவாக்குது அப்படின்றாங்க. அப்போ பார்த்துங்க, நம்ம ஏதோ பெருசாக தரமான ரொம்ப பயங்கரமான ஒரு மாளிகையெல்லாம் கட்டிட்டு ரொம்ப ஆச்சரியமான ஒரு மாளிகை கட்டிட்டோன்னு நம்ம மனசில் வந்து ஒரு பெருமிதமாக நினச்சிக்கிறோம். அப்படியெல்லாம் கிடையாது. இந்த தூக்குனாங்குருவி கூடு போல் ஒரு அற்புதமான ஒரு கட்டமைப்பை மனிதனால் உருவாக்கவே முடியாது. மனிதனால் மட்டும் இல்லை, எதனாலும் உருவாக்க முடியாது. அதனால் அது தனிச்சிறப்பு வாய்ந்தது. அதில் ஒவ்வொன்றும் தனிச்சிறப்பு வாய்ந்தது. இந்த உலகத்தில் இருக்க ஒவ்வொரு மனுஷனுக்குமே தனித்திறமை உண்டு அப்படின்னு தான் வந்து ஔவையார் சொல்ல வராங்க. அதற்கு ரெண்டாவதாக அவர் சொல்லக்கூடிய ஒரு அதிசயமான எடுத்துக்காட்டு பார்த்திங்கன்னா அரக்கு, வல்ல அரக்குன்றாங்க. அதாவது வலிமையான அந்த அரக்கு. இந்த அரக்குன்றதெல்லாம் வந்து சாதாரணமாகலாம் மனிதனால் உருவாக்கக்கூடிய பொருளே கிடையாது. ஏன்னா அரக்கு பூச்சி மட்டும்தான் அந்த அரக்கை உருவாக்கும். அதுலேயுமே வந்து பெண் அரக்கு பூச்சி தான் வந்து அந்த வாயிலிருந்து ஒரு திரவத்தை, ஒரு பிசினை உருவாக்கி அந்த பிசினை வந்து மரத்தினுடைய கிளைகளில் வந்து படிய வைக்குமா. அந்த திரவம் பார்த்திங்கன்னா அப்படியே ஒட்டும் தன்மை உடையதாகவும் நீளும் தன்மை உடையதாகவும் இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த அரக்கை கொஞ்ச நாள் கழித்து நம்ம மனிதர்கள் பயன்பாட்டுக்காக அதை எடுத்து வெட்டி எடுத்து அதில் இருக்கிற அந்த அரக்கை சுரண்டி எடுப்பாங்களாம். அப்படிப்பட்ட அந்த அரக்கை கொம்பரக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் எடுத்துட்டு நம்ம பயன்பாட்டு கொண்டு வரணுன்றதுக்காக அதை போட்டு சுத்தம் பண்ணுவாங்களாம். தண்ணியில் போட்டு, கொதிக்கிற தண்ணியில் போட்டு சுத்தம் பண்ணுவாங்க. அப்படி சுத்தம் பண்ண அந்த அரக்குக்கு பேர் மணி அரக்கு அப்படின்னுவாங்க. அதுக்கு பிறகு அதை தட்டையாக தகடு மாதிரி தட்டி பயன்பாட்டு கொண்டு வரும்போது அது தகடு அரக்கு அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி நீளக்கூடிய வளையக்கூடிய தன்மை கொண்ட அந்த பிசின் வடிவத்தில் இருக்கக்கூடிய அந்த அரக்கு அப்படின்ற ஒரு பொருள் பார்த்திங்கன்னா மனிதனால் உருவாக்கவே முடியாது. இந்த அரக்கு தண்ணியிலையும் சரி எண்ணெயிலையும் சரி கரையாதான். அப்படிப்பட்ட அரக்கு போன்ற ஒரு பொருளை மனிதனால் மட்டும் இல்லை யாராலுமே உருவாக்க முடியாது. அதனால் தனித்துவமானது அப்படின்னு ஔவையார் சொல்கிறாங்க. அடுத்ததாக ஔவையார் சொல்லக்கூடிய அதிசயமான ஒரு கட்டுமானம் பார்த்திங்க அப்படின்னா கரையானுடைய கட்டுமானம். இதை தொல் கரையான் அப்படின்றாங்க. ஏன் மற்றதுக்கு சொல்லாமல் இது தொல் கரையான் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இது கிட்டத்தட்ட இருபது கோடி ஆண்டுகளுக்கு முற்பட்ட இனமாக இருக்குன்னு சொல்லிட்டு அறிவியல் ஆய்வாளர்கள்லாம் சொல்கிறாங்க. அப்போது தன்னுடைய பாடலில் அறிவியல் சார்ந்த செய்திகளையும் சேர்த்து சொல்லக்கூடியவராக ஔவையார் இருந்திருக்காங்க. இருபது கோடி ஆண்டுகள்லாம் பார்த்துங்க, அதற்கு முன்பாகவே இந்த உயிரினம் தோன்றி இருக்குன்னு சொல்லிட்டு தொல்லுயிர் ஆராய்ச்சியாளர்கள்லாம் ஆராய்ச்சி பண்ணி சொல்லியிருக்காங்க. இது கிட்டத்தட்ட ஒரு எறும்பு இனம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எறும்பு வகை தான் இது. இருந்தாலும் கூட இது கட்டக்கூடிய அந்த புற்று, அதாவது கூடு இருக்கு இல்லையா, மிக அற்புதமான ஒரு கட்டமைப்பு அப்படின்றாங்க. ஏன்னா எவ்வளோ மழை வந்தாலும் எவ்வளோ வெயில் வந்தாலும் உள்ளே இருக்கக்கூடிய அந்த கரையான்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாத வகையில் அது மண்ணை கொண்டு ரொம்ப அற்புதமான ஒரு கூட்டை அதை அமைத்து கொள்கிறது. அதுவும் மண்ணுக்கு மேலேயும் சரி மண்ணுக்கு கீழேயும் கூடு கட்டுமா, மரங்களில் கூடு கட்டுது. அதை புற்று நம்ம சொல்கிறோம். அந்த புற்று பார்த்திங்கன்னா பெண் கரையான்களால் கட்டக்கூடியதாக இருந்திருக்கு. முக்கியமாக இந்த இடத்துல பார்த்திங்கன்னா பெண் தான் அதிக வேலைகளை செய்யக்கூடியதாக வந்து நம்ம படிக்கிறோம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய கூடு வெறும் இந்தியாவில் மட்டும் கிடையாது. இந்த புற்று வெறும் கரையான் புற்றுன்றது கரையான் கூடுன்றது இந்தியாவில் மட்டும் கிடையாது, உலகெங்கிலும் இருக்குது அப்படின்றாங்க. அந்த கரையான் புற்றுகள் போல ஒரு கூட்டை, அதாவது புற்றை இன்னொரு இனத்தால் உருவாக்கவே முடியாது. மனிதனால் மட்டும் இல்லை, யாராலையும் உருவாக்க முடியாது. அத்தகைய ஒரு தனித்தன்மை வாய்ந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உள்ளர பார்த்தோங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஐநூறு முதல் அஞ்சு லட்சம் கரையான்கள் வரைக்கும் வாழக்கூடிய வகையில் ஒரு கட்டமைப்பை இந்த கரையான்கள் உருவாக்குது அப்படின்னா எவ்வளோ பெரிய உலக அதிசயம் இதெல்லாம். அதனால் ஔவையார் இது போன்ற ஒன்றை உங்களால் உருவாக்க முடியாது, அதனால் ஒவ்வொரு உயிரினமும் தனித்துவம் வாய்ந்தது அப்படின்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்ததாக சொல்லக்கூடியது தேன் அப்படின்றார். அதாவது தேன் அடை என்று சொல்லக்கூடிய தேனீக்கள் கட்டக்கூடிய அந்த பொருள் பார்த்திங்கன்னா இன்னொருத்தரால் வந்து கட்ட முடியாது. நம்ம சாதாரணமாக வந்து ஒரு சொட்டு தேன் எடுத்து நாவில் வைத்து சுவைக்கும் போது எவ்வளோ அற்புதமாக தேவாமிர்தமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். உலகத்திலே அதிக நாட்கள் கெடாமல் இருக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருளாக நம்ம தேனை பார்க்குறோம். அப்படிப்பட்ட அந்த அற்புதமான தேனை தேனீக்கள் பூக்களிலிருந்து சேகரித்து வந்து கட்டி பாதுகாத்து வைக்கக்கூடிய அந்த தேன் அடை, தேன் கூடு இருக்கு இல்லையா, எவ்வளோ ஆச்சரியமானது. உலகத்திலே வந்து இவ்வளவு பெரிய ஒரு தொழில்நுட்பத்தோடு வேறு எந்த உயிரினமும் வந்து கூடு கட்டல அப்படின்றாங்க. அருங்கோண வடிவத்திலான ஒரு கூடு.
ஒரு தேனி என்பது ஒரு தேனியாக தனியாக வாழ்கிறது கிடையாது. பல ஆயிரம் தேனீக்கள் ஒன்றாக சேர்ந்து ஒரு இடத்தில் வசிப்பதற்காக ஒரு கூட்டை கட்டுகிறது. எப்படி கரையான் புற்று பார்த்தோமோ அந்த மாதிரி இதுவும் ரொம்ப தனித்துவமானது. அதனுடைய கட்டுமானம் வேறு, இதனுடைய கட்டுமானம் வேறு. இது மெழுகுகளை வைத்து ரொம்ப அழகாக வந்து அருங்கோண வடிவத்தில் அந்த ஒரு தேன் கூட்டை உருவாக்குகிறது. இரண்டு தேனீக்கள் ஒரு அருங்கோண வடிவத்தை உருவாக்கும் போது அதுக்குள்ளே தேனை நிரப்பி அதுக்கு மேலே மெழுகு போட்டு மூடிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கீழ் நோக்கி அந்த கூட்டை வந்து கட்டிக்கிட்டே வருமா. மேலே ஆரம்பிக்கக்கூடிய கூடை வந்து கீழே வர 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 அது பெரிதாகி கொண்டே சென்று மறுபடியும் குறுகலாக அற்புதமாக ஒரு கூட்டை அந்த தேனி வந்து கட்டி முடிக்கிறது. அதில் முக்கியமாக ராணி தேனியும் வேலைக்கார தேனீக்களும் இந்த தேனை கொண்டு வந்து நிரப்புவதில் பெரும்பங்கு வகிக்குது அப்படின்றாங்க. அப்படி ஒரு மேலாண்மை சொல்லுவாங்கன்னா அட்மினிஸ்ட்ரேஷன் தான். அவ்வளவு சிறந்த ஒரு மேலாண்மை திறனோடு இந்த தேனீக்கள் வேலை செய்தனால தான் இவ்வளோ அற்புதமான ரொம்ப அழகான அந்த தேன் அடையில் இருக்கக்கூடிய அந்த அறைகள்லாம் பார்த்திங்கன்னா சரிசமமான அறைகளாக இன்றைக்கி நம்ம ஸ்கேல் வச்சுட்டு ஒரு சென்டிமீட்டர் கோடு ரெண்டு சென்டிமீட்டர் கோடுன்றதே போடுறது நம்ம கஷ்டப்படுறோம். எந்த அளவீடுமே கிடையாது. அவ்வளோ அற்புதமான தேனீக்கள் சம அளவிலான அறைகளை உருவாக்கி தேனியை தேனை சேகரிக்கிறது அப்படின்னா இது எவ்வளோ பெரிய அதிசயம். வேறு ஒருத்தரால் இது செய்ய முடியுமா? முடியாது இல்லையா அப்படின்னு ஔவையார் சொல்றாங்க. அடுத்ததாக மிகச்சிறந்த கட்டுமானமாக சொல்லக்கூடியது சிலந்தி வலைகள். அதாவது இந்த சிலந்தி பூச்சிகள் தங்களுடைய வலைகளை எவ்வளோ அற்புதமாக கட்டமைக்குது. இது மாதிரி ஒன்று உலகத்தில் உண்டா அப்படின்னு ஆச்சரியப்படுறாங்க. ஏன்னா அந்த சிலந்தி வலைகள்லாம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நூறு மில்லியன் ஆண்டுகளுக்கு முற்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய ஆய்வாளர் ஒருவர் வந்து கண்டுபிடிச்சு அதை எழுதியிருக்காரு. அது மாதிரி நிறைய ஆய்வுகள் உலகம் முழுக்க இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த இனம் என்பது மிக பல்லாண்டுகளுக்கு முன்பே தோற்றம் அடைந்து பல, அதாவது நீர்வாழ் உயிரினமாக இருந்து பிறகு நிலத்தில் வந்து அதுக்கு பிறகு வலைகளை பின்னி வாழக்கூடிய ஒரு இனமாக இருந்திருக்கின்றதை படிக்கிறோம். அதே மாதிரி இந்த சிலந்தி வலைகள்லாம் பார்த்திங்கன்னா வேட்டையாடுவதற்காக, அதாவது ரொம்ப கஷ்டப்பட்டு போய் உணவு தேட வேணாம், ஒரு இருந்த இடத்துலேருந்தே வந்து உணவு தேடிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த சிலந்தி பூச்சி என்ன பண்ணுதான், ஒரு வலையை பின்னுதான். அதுவும் ஒரு பாதுகாப்பு கோட்டுக்காக ஒரு ஒரே ஒரு நூலில் இழையாக பின்னி பிறகு தான் அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக வலையாக பின்னுது அப்படின்றாங்க. இத்தகைய இந்த வலை பின்னக்கூடிய அந்த சுரப்பி எங்கேருந்து வருதுன்னா அந்த சிலந்தியினுடைய வயிற்று நுனியில் பார்த்திங்க அப்படின்னா ஸ்பின்ரேட் அப்படின்ற ஒரு சுரப்பி இருக்குது. அதுதான் வந்து அந்த நூலை உற்பத்தி செய்யுது அப்படின்றாங்க. அதுக்கு பிறகு தன்னுடைய முன்னங்காலால் அது லேசாக பின்னி பின்னி இந்த சிலந்தி வலையை உருவாக்குது அப்படின்றாங்க. கிட்டத்தட்ட தன்னுடைய வாழ்நாளில் அந்த சிலந்தியானது ஒரு எட்டு வலைகள் அளவுக்கு பின்னக்கூடிய திறன் வாய்ந்தது அப்படின்னு சொல்லி படிக்கிறோம். அந்த மாதிரி ஒரு அற்புதமான வலை அமைப்பை நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னா, கிட்ட போய் பார்த்தீங்கன்னா தெரியும், இவ்வளோ அற்புதமான ஒரு நுணுக்கமான வலை அமைப்பை அந்த சிலந்தி உருவாக்குகிறது. நீங்கள் வெயில் காலம், மழைக்காலம், பனிக்காலம் எப்படிப்பட்ட காலமாக இருந்தாலும் அதை தாக்கு பிடிக்கக்கூடிய அந்த வலைகளை ரொம்ப நுணுக்கமாக அதை உருவாக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அப்படிப்பட்ட ஒன்றை மனிதனால் உருவாக்க முடியுமா அல்லது பிற உயிரினங்களால் உருவாக்க முடியுமான்னு நிச்சயமாக முடியாது. அதெல்லாம் வச்சு தான் வந்து ஔவையார் சொல்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒன்று வேறு யாராலும் செய்ய முடியாதுன்றதுக்காக இது மட்டுமே சிறந்தது நம்ம சொல்லாமான்னா அதுதான் சொல்லக்கூடாதுன்னு ஔவையார் சொல்கிறாங்க. வான் குருவியின் கூடு வல்லரக்கு தொல்கரையான் தேன் சிலம்பி யாவருக்கும் செய்யதரிதார். இதெல்லாம் அரிதானது தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. யாம் பெரிதும் வல்லோமே என்று வலிமை சொல் வேண்டாம் கான். அதுக்காக இது போன்ற ஒன்று வேறு எதுவுமே இல்லைன்னு சொல்லாதீங்க. வான்குருவியின் கூட அரிதானது தான், தூக்கணாங்குருவி கூட அரிதானது தான். அதுக்காக அந்த மாதிரி ஒன்று உலகத்தில் அது அந்த மாதிரி ஒரு சிறப்பானது அந்த மாதிரி கூடு கட்ட முடியாது. ஆனால் அந்த மாதிரி ரொம்ப ஸ்பெஷலான ஒன்று உலகத்தில் இல்லைன்னு சொல்லாதீங்க. ஏன்னா இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அரக்கு, அது தனித்துவமாக ஒரு கூட்டை உருவாக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கரையான், இன்னொரு பக்கம் தேன்கூடு, இன்னொரு பக்கம் சிலந்தி. அப்போது வெவ்வேறு விதமான அதிசயங்கள் இந்த உலகத்தில் இருந்துட்டு தான் இருக்குது, அரிதான செயல்கள் இருந்துட்டு தான் இருக்குது. அதனால் எல்லாருக்கும் ஒவ்வொன்று எளிது. சிலந்தி பூச்சிக்கிட்ட போய் கேட்டிங்கன்னா வலை பண்ணுறது எளிதாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா அது வலை பின்னி பழக்கப்பட்டது. ஒரு தேனீக்கிட்ட கேட்டிங்கன்னா ராணி தேனீக்கிட்ட ஒரு தேன் கூடு கட்டுவது எளிதாக தான் இருக்குது அப்படின்னும். அப்போது அந்த இனத்துக்கு அது எளிதானது, ஆனால் மற்ற இனத்துக்கு அது அரிதானது. அதனால் யாரையும் இது ரொம்ப சாதாரணம்னு சொல்லாதீங்க. இந்த மாதிரி ஒன்று உலகத்தில் இல்லை அப்படின்னு பாராட்டுங்க. ஆனால் அதே சமயத்தில் இது மட்டும்தான் உலகத்தில் சிறந்ததுன்னு முடிச்சிடாதீங்க அப்படின்றது தான் வந்து ஔவையார் சொல்லக்கூடியது. அதனால் நீங்கள் கம்பரை பாராட்டுங்க, ஆனால் என்னை இழிவுபடுத்தாதீங்க. என்னை கம்பரை போல ஒரு தனித்துவமான கவிஞர் இல்லை, அதுபோல் ஔவையார் மாதிரி யாரும் கிடையாது. அதே மாதிரி அதியமான் மாதிரி ஒரு அரசன் கிடையாது. அதே மாதிரி ஒவ்வொருத்த ஒவ்வொரு துறையிலும் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே தனி சிறப்பு வாய்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை ஏன் இன்றைக்கி இந்த பாட்டு எடுத்து சொல்கிறேன்னா, உங்களுடைய வாழ்க்கையிலும் நிறைய பேரை சந்திப்பீங்க. அடடா இந்த மாதிரி நம்மளால் வர முடியலேன்ட்டு வருத்தப்படாதீங்க. அந்த திறன் அவருக்கு இருக்குது, அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு திறன் இருக்கும், அதில் நீங்கள் முன்னேறுங்க, அவரை பாராட்டுங்க, ஆனால் நீங்களும் முன்னேறுங்க. அதே மாதிரி யாரும் இழிவானவர்கள் தாழ்வானவர்கள் உங்களுக்கு ஒன்றும் தெரியலன்ட்டு இழிவுபடுத்தாதீர்கள்னா அவங்களுக்கு என்ன தெரியுன்றது ஒரு நாள் வெளியே வரும். அன்றைக்கி நீங்களே அவங்கள பார்த்து ஆச்சரியப்படுவீங்க. அதனால் அது வரைக்கும் காத்துருங்க. நீங்கள் முன்னேறுவதற்கான வழியை பின்பற்றி செல்லுங்கள் என்பதை இன்றைக்கு செய்தியாக நான் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி நண்பர்களே. நான் உங்கள் web Tamil Nanban. இன்றைக்கி நம்ம அற்புதமான ஒரு வீடியோ பார்த்தோம். இது போல் நிறைய வீடியோக்கள் நம்ம சேனலில் இருக்குது. பார்த்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள்.